பாருங்கள், நான் cauliflower பொரிச்சிருக்கிறேன். இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு முட்டை சேர்க்காம சில்லி பவுடர் சேர்க்காம வீட்டில் இருக்கிற மசாலாவை கலந்து செஞ்சுருக்கிறேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தண்ணி சூடாயிருச்சு, அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சுத்தம் பண்ணி பூவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். cauliflower பூவை இதில் சேர்த்துக்கலாம் சுடு தண்ணியில். அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும், இதில் சுடு தண்ணியிலே இருக்கட்டும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அந்த பூவை வடித்து எடுத்து போடலாம். பூவை வடித்து எடுத்து வச்சிருக்குது. அதுக்கு தேவையான மசாலாலாம் பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம், பச்சை அரிசி மாவு. சோள மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கறி மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே பூவில் உப்பு போட்டிருக்கிறோம், இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். பூ எடுத்து போட்டு இதில் கலந்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இதை போட்டு பரட்டி விடலாம். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றினாக்கா தான் கொல கொலன்னு போயிடும். இப்படி செஞ்சு பாருங்கள், அப்படியே இந்த பூவில் அப்படியே மசாலாலாம் பிடிச்சி அப்படியே உதிராமல் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தண்ணி தெளித்து பரட்டி வச்சிடலாம். சில்லி பவுட்ரு போடாமலே நாம் செய்கிறோம் பாருங்கள். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எப்படி கலர் கொடுக்குது பாருங்கள். எல்லாம் கலந்து கொடுத்துக்கிட்டா நல்லா பூவெல்லாம் அந்த மசாலாலாம் ஏறிடும். இதுக்கெல்லாம் முட்டையெல்லாம் தேவையில்லை. பாருங்கள் எப்படி கலந்து போடுறேன், அதே மாதிரி போட்டு பாருங்கள் நீங்களும். இதெல்லாம் ஊற தேவையில்லை, அப்படியே கலந்து வச்சுட்டு நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே போடலாம். எண்ணெய் காயிற வரலும் இருந்தால் போதும், அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ பூ போடலாம். மசாலாலாம் பூவிலேருந்து பிரிஞ்சு போடாமல் இருக்கும் பாருங்கள். நம்ம கலந்ததை மட்டும் அப்படியே போடலாம். பூவிலேருந்து மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாது. நான் சின்ன பூ எடுத்ததுனால ரெண்டு ஸ்பூன் எடுத்தேன். நீங்கள் பெரிய பூ எடுத்தால் ஒவ்வொன்றுலையும் நாலு ஸ்பூன் எடுத்து போடுங்க. கொஞ்சம் எண்ணெய் பின்னாடி தான் அப்படியே திருப்பி போடணும்.
cauliflower பூ பொரிச்சாச்சு பாருங்கள். இதாப்பா பூ பொரிச்சாச்சு. இதில் முட்டை சேர்க்கலை, முட்டை சேர்க்கலை, அதில் சில்லி பவுடர் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. மசாலா பார் கொஞ்சம் கூட உதிரலை. பாரு எப்படி சாப்பிட்டா வெந்திருக்குது. நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு சிம்பிளாக செஞ்சுருக்கிறேன். இது போல் கலந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள்.